பிப்ரவரி 22, 2025 அன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். சந்திராஷ்டம காலத்தில் மன அழுத்தம், உடல் சோர்வு, சில நெருக்கடிகள் உருவாக வாய்ப்பு அதிகம். எனவே இந்த நாளை அமைதியாக கடந்து செல்வது சிறந்தது. சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சந்திராஷ்டமம் என்பது சந்திரன் 8வது இடத்தில் செல்வதை குறிக்கிறது. இதுவே பலருக்கும் கடினமான அனுபவங்களை தரக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்கள் எதிர்பாராத தடங்கல்களை சந்திக்க நேரிடலாம். மனநிலை. சந்திராஷ்டமத்தின் போது மனதளவில் குழப்பம் அதிகரிக்கலாம். ஏதாவது முக்கிய முடிவுகளை எடுக்க விரும்பினால் அதை தள்ளிப் போடுவது நல்லது. பண விஷயங்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகள், கடன் வாங்குதல் அல்லது கொடுத்தல் போன்ற செயல்களை புறக்கணிப்பது நல்லது. உடல் நலம். அதிகமான சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஓய்வுடன் ஆரோக்கியமான உணவுகளுடன் இருக்க வேண்டும். குடும்ப உறவுகள். குடும்பத்தினருடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. எச்சரிக்கைகள் மற்றும் பரிகாரங்கள். பெரிய முடிவுகளை தள்ளி போடுங்கள். முக்கியமான தொழில், திருமண பேச்சுவார்த்தைகள், கடன் தொடர்பான முடிவுகள் போன்றவை சந்திராஷ்டமம் கடைந்த பிறகு செய்வது நல்லது. தெய்வ வழிபாடு. மகாலட்சுமி, துர்கை, பெருமாள் வழிபாடு செய்வது மனநிலையை சமதட்டமாக வைத்திருக்க உதவும். பொறுமை முக்கியம். எந்த விஷயத்திலும் உடனடி முடிவெடுக்காமல் விவேகத்துடன் செயல்படுங்கள். களத்திற்குள் இருப்பது நல்லது. தேவையில்லாமல் அதிக சஞ்சாரம் வேண்டாம். வாகன பயணத்தில் கவனம் தேவை. நல்ல நேரம். இன்றைய நாளில் காலை 9 மணி முதல் 10:30 மற்றும் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை சில செயல்களுக்கு சாதகமான நேரமாக இருக்கும். தீர்க்கமான பார்வை. சந்திராஷ்டமம் ஒரு தற்காலிக சூழ்நிலை. இது முடிந்தவுடன் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அமைதியாக பொறுமையுடன் இருந்து பரிகாரங்களை மேற்கொள்வது இதை சரியாக கடந்து செல்ல உதவும். மேஷம் ராசிக்காரர்கள் பிப்ரவரி 22, 2025 அன்று மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த விவகாரத்திலும் திடீர் முடிவுகள் எடுக்காமல் பொறுமையுடன் சமயோசியமாக நடந்து கொள்வது நல்லது. எளிமையான பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் இந்த சந்திராஷ்டமத்தை குறைந்த பாதிப்பில் கடந்து செல்ல முடியும்.